Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
வணக்கம். இன்றைய டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்பது நான் வெங்கட் பிரியன். இன்னைக்கு டிஜிட்டல் திண்ணையில் நம்ம பார்க்க போகிற சில சீக்ரெட்டான அப்டேட்டில் முதல்ல பார்க்க போகிறது திமுக பொதுக்குழு கூட்டம் ஜூன் ஒன்றாம் தேதி அன்னைக்கு மதுரையில் நடந்துச்சு. இந்த கூட்டத்தில் திமுக தலைவரும் முதல்வருமான மு க ஸ்டாலின் பேசுகிறப்ப, விரைவிலேயே கட்சி நிர்வாகிகளான உங்களை அறிவாலயத்தில் ஒன் டு ஒன் நேருக்கு நேர் சந்திச்சு பேச போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த நிலையில தான் கடலூர், விழுப்புரம், மதுரை மாவட்டங்கள்லேருந்து மூன்று சட்டமன்ற தொகுதிகளிலிருந்து ஒன்றிய நகர பேரூராட்சி செயலாளர்களை அறிவாலயத்துக்கு நேரடியாக கூப்பிட்டு தனித்தனியாக இன்னைக்கு, அதாவது ஜூன் பதிமூன்றாம் தேதி அன்னைக்கு சந்திச்சு பேசியிருக்காரு முதல்வர் ஸ்டாலின். இந்த சந்திப்புல என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டுச்சு அப்படின்னு இது சம்பந்தமா நம்ம அறிவாலயம் வட்டாரத்துல விசாரிச்சப்போ, தமிழ்நாட்டில் உள்ள இருநூற்று முப்பத்து நான்கு சட்டமன்ற தொகுதிகள்லையும் தொகுதி நிலவரம் குறித்து திமுக தலைமை ஒரு ரிப்போர்ட் ஒன்று வாங்குறாங்க. அந்த ரிப்போர்ட்டை green G, favourite F, battle B, red R அப்படின்னு நான்கு விதமாக பிரிச்சிருக்காங்க. அதாவது ஜிஎஃபிஆர் அப்படின்னு நான்கு விதமாக பிரிச்சிருக்காங்க. இதுல கிரீன் அப்படிங்கிறது வெற்றி உறுதி அப்படிங்கிறது குறிக்குது. ஃபேவரிட் அப்படிங்கிறது வெற்றி பெறுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது குறிக்குது. பேட்டல் அப்படிங்கிறது தீவிரமா வேலை செஞ்சாக்கா வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது குறிக்கிறதா சொல்றாங்க. ரெட் அப்படிங்கிறது தோல்வி கன்ஃபார்ம் அப்படின்னு இதை நாலு வகையா பிரிச்சிருக்காங்க. இந்த மூன்று மாவட்டங்கள்லையும் ரெட் அலர்ட் தொகுதிகளான கடலூர் மாவட்டம் சிதம்பரம் சட்டமன்ற தொகுதி, விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம் சட்டமன்ற தொகுதி, மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியில நகர ஒன்றிய பேரூராட்சி செயலாளர்களை கூப்பிட்டு தொகுதி வாரியா ஒவ்வொரு நிர்வாகிகள்கிட்டையும் மூணுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு நிமிடங்கள் வரைக்கும் கருத்துக்களை கேட்டு பேசியிருக்கிறாரு முதல்வர் ஸ்டாலின். நிர்வாகிகளை கூப்பிடுறதுக்கு முன்னாடியே அவர் எந்த சமூகத்தை சேர்ந்தவர், அந்த பகுதியில எந்த சமுதாய மக்கள் அதிகமா இருக்காங்க, எத்தனை வருஷமா கட்சியிலையும் பதவியிலையும் இருக்கிறாரு, மாவட்ட செயலாளருக்கும் இவருக்கும் எப்படிப்பட்ட நெருக்கம் இருக்கு, இவங்க என்ன பணி செய்யறாங்க, அவர் மேல என்னென்ன புகார்கள்லாம் இருக்கு அப்படின்னு எல்லா விவரங்களையுமே கையில டேட்டாவா வச்சிருந்திருக்கிறாரு முதல்வர் ஸ்டாலின். நிர்வாகிகள் உள்ள போனதுமே ஸ்டாலின் பக்கத்துல உட்கார்ந்திருந்த அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, இணை அமைப்பு செயலாளர் அன்பகம் கலை, இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்க நிர்வாகிகள் கிட்ட நீங்க என்ன சமுதாயம் அப்படின்னு டேட்டாவை கையில வச்சுக்கிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ விழுப்புரம் சட்டமன்ற தொகுதி கோலியனூர் ஒன்றிய செயலாளர் முருகவேல் உள்ள போனப்போ நீங்க உடையார் சமுதாயமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவரும் ஆமாங்க அப்படின்னு பதில் சொல்லியிருக்கிறார். வன்னியர் நிர்வாகிகள்கிட்ட நீங்க நெருக்கமா இல்லை அப்படின்னு புகார் வருதே அப்படின்னு கேட்கிறப்போ, எங்களோட ஒன்றியத்துல சிறப்பா வேலை செய்யறதா தலைவரே சொல்லியிருக்காரு. வன்னியர் நிர்வாகிகள் ஒத்துழைப்பு இல்லைன்னா நான் எப்படி இப்படி சிறப்பா பணி செய்ய முடியும்? இந்த ஒன்றியத்துல வன்னியர் பட்டியல் சமூக வாக்குகள் தான் அதிகமா இருக்கு. அவங்க தான் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட நிர்வாகிகள் கிட்ட நான் எப்படி விலகி இருக்க முடியும்? நாற்பத்தஞ்சு வருஷமா முன்னாள் அமைச்சர் பொன்முடி கூட நான் அரசியல் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா புதுசா மாவட்ட செயலாளர் லட்சுமணனும் அவரோட ஆதரவாளர்களும் பொன்முடி கிட்ட பேசக்கூடாது, அவர் படத்தை பேனர்ல போடக்கூடாது அப்படின்னு ஆர்டர் போடுறாங்க என்கிட்ட. பொன்முடி கிட்ட நாங்க எப்படி பேசாம இருக்க முடியும் அப்படின்னு தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அப்போ ஸ்டாலின், நீங்க ஒற்றுமையா பணியாற்றுங்க, நான் லட்சுமணன்ட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து வளவனூர் நகர செயலாளர் ஜீவா வந்திருக்காரு. அவரு, எங்க பேரூராட்சியில உடையார் சமுதாயம் அதிகமா இருக்கிறாங்க, நாங்க திமுக வெற்றிக்கு ரொம்ப சிறப்பா வேலை செய்யறோம் அப்படின்னு சொன்னவர் அப்படியே மாவட்ட செயலாளர் லட்சுமணன் மேல சில குற்றச்சாட்டுகளையும் முன் வச்சிருக்கிறார். விழுப்புரம் நகர செயலாளர் சக்கரை கிட்ட, இந்த தேர்தலில் உங்க ஒன்றியத்துல அதிக வாக்குகள் பெற்று கொடுத்துருக்கீங்க, ஆனா கட்சிக்காரர்களை ரொம்ப கடுமையா திட்டுறதாவும் உங்களுக்குள்ளார ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறதாவும் நிறைய புகார் வந்திருக்கே அப்படின்னு ஆர் எஸ் பாரதி அவரை பார்த்து கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு விழுப்புரம் நகர செயலாளர் சக்கரை, கட்சிக்காரர்கள்ட்ட நான் ரொம்ப உரிமையா பேசுவேன், அப்படி பேசினாதான் வேலை நடக்கும், அதுதான் பிரச்சனை அப்படின்னா இனிமே அது மாதிரி நடக்காம நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உறுதியளிச்சிருக்கிறாரு சக்கரை. அடுத்ததா கண்டமங்கலம் ஒன்றிய செயலாளர் பிரபாகரன்ட்ட உங்க மேல நிறைய புகார் வருதே அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவரு, கட்சி பணி செய்யல அப்படின்னு என் மேல எந்த புகாருமே வராது. இப்போ வந்திருக்க மாவட்ட செயலாளர் லட்சுமணன் உதவியாளர் மணவாளன் தான் மாவட்ட செயலாளர் மாதிரி செயல்பட்டு இருக்காரு. திடீர்னு பொன்முடி படத்தை போடக்கூடாது, பெயரை போடக்கூடாது அப்படின்னு ரொம்ப நெருக்கடி கொடுத்தா நாங்கள் எப்படி அரசியல் செய்யறது அப்படின்னு அவரும் ஒரு புகாரை வாசிட்டு போனார். அதை தொடர்ந்து கோலியனூர் பகுதி மற்றொரு ஒன்றிய செயலாளரான தெய்வ சிகாமணி கிட்ட தொகுதி வெற்றிக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. குரூப்பிசம் இல்லாம எல்லாருமே ஒன்னா சேர்ந்து உழைச்சோம் அப்படின்னா ஈஸியா வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ ஸ்டாலின், சரி அதை பார்த்துக்கலாம், நீங்க ஒற்றுமையா வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியில குமராட்சி பரங்கிப்பேட்டையை சேர்ந்த ஐந்து ஒன்றிய செயலாளர்கள், அண்ணாமலை நகர் பேரூராட்சி செயலாளர், கிள்ளை பேரூராட்சி செயலாளர், சிதம்பரம் நகர கழக செயலாளர் இவங்க கிட்டையும் முதல்வர் பேசியிருக்காரு. சிதம்பரம் தொகுதியானது கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வசம் இருக்கிறதுனால எம்ஆர்கே பற்றி ஏதாவது புகார் ஏதாவது சொன்னாக்கா அன்பகம் கலை ஏதாவது சொல்லிடுவாரோ அப்படின்னு ஒன்றிய செயலாளர்கள்லாம் ரொம்ப தயங்கி தயங்கி தான் அவர்கிட்ட பேசியிருக்கிறாங்க. அதுல ஒருத்தர்கிட்ட தொகுதியில வெற்றி பெற வாய்ப்பு ரொம்ப குறைவா இருக்குது, வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெற என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு கொஞ்சம் தயக்கத்தோடையே கான்ட்ராக்ட் வேலையை எங்களுக்கு கொஞ்சம் ஒதுக்கி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே முதல்வர் ஸ்டாலின், சரி நீங்க கட்சிக்கு ரொம்ப நல்லா வேலை செஞ்சிருக்கீங்க, இன்னும் சிறப்பாக செயல்படணும், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கிறார். எம்ஆர் கே பன்னீர்செல்வத்தோட அக்கா பையன் சிதம்பரம் நகர செயலாளர் செந்தில் கிட்ட ஏன் உங்க ஏரியா ரொம்ப மோசமா இருக்குது, பார்த்து கொஞ்சம் சரி பண்ணிக்கங்க அப்படின்னு ஸ்டாலின் பேசி அனுப்பிச்சு வச்சிருக்காரு. இதே மாதிரி உசிலம்பட்டி தொகுதி நிர்வாகிகள்கிட்ட மூன்றுலேருந்து ஆறு நிமிஷங்கள் வரைக்கும் ஸ்டாலின் பேசியிருக்காரு. தொகுதி வாரியா நிர்வாகிகளை ஸ்டாலின் சந்திச்சு வர்றதுனால அமைச்சர்கள் பல பேரும் தங்களை பத்தி முதல்வர்கிட்ட ஏதாவது புகார் சொல்லிடுவாங்களோ அப்படின்னு கலக்கத்துல இருக்கிறதா சொல்றாங்க அறிவாலய வட்டாரத்துல. அதை தொடர்ந்து நமக்கு கிடைச்ச அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தோட அனுமதியை தொடர்ந்து தமிழ்நாட்டுல மணல் குவாரிகள் திறக்கப்படுறதுனால மணல் சவுடு கிராவலோட ஏலம் தான் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்குரியதா இருந்துச்சு. இதுல புதுக்கோட்டை ராமச்சந்திரன், திண்டுக்கல் ரத்னம், அப்புறம் கரிகாலன் இந்த மூணு பேர் தான் மணல் சவுடு கிராவல் ஏலம் எடுக்கிறதுக்கான சில முயற்சிகள்லாம் ஈடுபட்டிருந்தாங்க. இவங்களோட ராஜப்பா மற்றும் பொன்னசங்கர் இவங்களும் மணல் ஏல போட்டியில இப்ப இறங்குனாங்க. இந்த போட்டியினால ஏதாவது பிரச்சனைகள் வருமோ அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்திருந்த நிலையில இப்போ மணல் ஏல விவகாரத்துல சுமூகமான ஒரு தீர்வு கிடைச்சிடுச்சாம். அதாவது தமிழ்நாடு முழுக்க மணல் எடுக்கிறதுக்கு மட்டும் புதுக்கோட்டை ராமச்சந்திரனுக்கு ஏலம் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்ததா கிராவலை பொறுத்த வரைக்கும் ராஜப்பா மற்றும் திண்டுக்கல் ரத்னம் இவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஏலம் கொடுக்கப்பட்டிருக்கு. பொன்னர் சங்கருக்கு நாமக்கல், கரூர் மாவட்டங்கள்ல மட்டும் மணலுக்கும் கிராவலுக்கும் ஏலம் கொடுக்கப்பட்டிருக்கதா சில அப்டேட்லாம் வந்திருக்கு. சரி, மணல் விஷயத்தை விடுங்க. பாமகவில் அப்பா மகன் சண்டையினால அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதோ நெருக்கடி வந்துடுறதா சொல்றாங்களே அப்படின்னு அதை பத்தி நம்ம விசாரிச்சப்போ, பாமகவில் மகன் அன்புமணி மேல அடுக்கடுக்கான விமர்சனங்களை தினமும் கொட்டிட்டு வராரு அப்பா ராமதாஸ். இதோட தொடர்ச்சியா இன்னைக்கு ஜூன் பதிமூணாம் தேதியான இன்னைக்கு தைலாபுரத்துல செய்தியாளர்கள்ட்ட ராமதாஸ் பேசியிருந்தாரு. தன்னோட மூச்சு நிற்கிற வரைக்கும் நான் தான் பாமகவோட தலைவர் அப்படின்னு ரொம்ப அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பாமகவோட கூட்டணி குறித்தும் நான் தான் முடிவெடுப்பேன் அப்படின்னு ரொம்ப திட்டவட்டமா தெரிவிச்சார். ராமதாஸ் இப்படி பத்திரிகையாளர்கள்ட்ட அறிவிச்சது மட்டும் இல்லாம இன்னொரு படி மேல போய் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை கான்டாக்ட் பண்ணி கூட்டணி சம்பந்தமா அன்புமணி கிட்ட பேசக்கூடாது, ராமதாஸ் கிட்ட மட்டும்தான் பேசணும் அப்படின்னு பழனிசாமி கிட்ட சொல்லிடுங்கன்னு சொல்லி ஜி கே மணிக்கு ஒரு ஆர்டரை போட்டிருக்காரா ராமதாஸ். இதனால எடப்பாடி பழனிசாமியை கான்டாக்ட் பண்ணி பேசின ஜி கே மணி கூட்டணி தொடர்பா சின்னையா கிட்ட நீங்க பேச வேணாம், தன்கிட்ட மட்டும்தான் பேசணும்னு ஐயா சொல்ல சொன்னாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு உறுதியா சரி அப்படின்னு பதில் சொல்லாம ஜி கே மணியோட தகவலை மட்டும் கேட்டுக்கிட்டாரா எடப்பாடி பழனிசாமி. சரி, இதனால எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி சிக்கல் வரும்? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவை தேர்தல் அப்போ அதிமுக உடனான கூட்டணி பேச்சுவார்த்தையை ராமதாஸ் நடத்தினார். இதுக்கான டீலிங்கை ராமதாஸ் மகள் காந்தியும் அவரோட கணவர் பரசுராமனும் தான் ஹேண்டில் பண்ணாங்க. ஆனா அன்புமணியும் அவரோட மனைவி சௌமியாவும் பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலையை தைலாபுரம் தோட்டத்துக்கு அழைச்சிட்டு வந்து பாமக பாஜக கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ணாங்க. இதனால அதிமுக பாமக கூட்டணி அப்போ உருவாகல. அப்போ அதிமுகவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமாகவும் பின்னடைவாகவும் இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமியும் கடுமையான விமர்சனங்கள் எல்லாம் எதிர்கொள்ள வேண்டியிருந்துச்சு. இப்போ அதிமுக கைகோத்திருக்கிற பாஜகவோட இணைஞ்சு அன்புமணி கூட்டணி முயற்சிகளை மேற்கொண்டிருக்கார். ராமதாஸோ அதிமுக மூலமாவே கூட்டணி முயற்சிகளை முன்னெடுத்துட்டு இருக்காரு. இதனால இந்த ரெண்டு பேர்ல யாரை கான்டாக்ட் பண்ணி பேசுறது அப்படிங்கிற குழப்பத்துல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாராம். இது மாதிரியான அரசியல் அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து இணைந்திருங்கள் மின்னம்பலத்தோடு.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Purvika.
Da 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.